வீட்டோட ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு வடகிழக்கு இருக்கும். அந்த வடகிழக்குல எந்த பொருளையும் போட்டு அடைக்காதீங்க. அந்த இடத்த ஃப்ரீயா விடுங்க. ஒரு 2க்கு 2ஆவது ஒரு வீட்டோட வடகிழக்கு, ஒவ்வொரு ரூம்லயும் வடகிழக்க ஃப்ரீயா வச்சிருங்க, உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட்ல ரூமு போட சொல்லிட்டேன். அதாவது அந்த வீட்டை அப்படியே விட்டுருங்கன்ட்டேன். அந்த வீடை இடித்து கரெக்ஷன்லாம் பண்ணுனா ரிசல்ட் கிடைக்காது. Operation success, patient death, இதுதான் நடக்கும். அதனால இதை அப்படியே விட்டுருங்க. இவ்வளோ குறைகள் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அந்த குழந்தை இதில் கூடுதலாக அவங்க அப்பா அதே வீட்டில் பண்ணியிருக்காரு, இந்த கதையெல்லாம் சொல்லி இதெல்லாம் ரிப்பீட்டடாக அந்த எனர்ஜி அப்படியே ரோல் ஆகிக்கிட்டே இருக்கும். இதை அப்படியே விட்டுருங்க. வீட்டுக்கு முன்னாடி 16க்கு 16 அட்டாச்சு டாய்லெட்டோட ஒரு ரூமை போட்டுக்குங்க. ப்ளஸ் வந்து இந்த வீட்டுக்கே வந்து சமைச்சிக்குங்க. உங்களுக்கு வரக்கூடிய கெஸ்டெல்லாம் இங்கேயே பார்த்துக்குங்க. பாத்திரம் தேய்க்கிறது, துணி துவைக்கிறது எல்லாமே பழைய வீடு அப்படியே. தூங்குறது மட்டும் வேற இடம். அழகாக 90 டிகிரியில் என்னென்ன வரணும், 360 டிகிரிக்குள்ளே 9 25 22.5 22.5 16ஆக பிரித்து டாய்லெட் எங்கே வரணும், எந்த இடம் லோடு வரணும், எந்த இடத்துல லோடு வரக்கூடாது, எப்படி அங்கே கோணங்கள் வேலை பார்க்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக கையிலேயே போட்டு கொடுத்துட்டேன். நேற்றுக்கு இன்ஜினியர்கிட்ட வச்சு அவங்க ஒரு பிளான் போட்டு அனுப்பிட்டாங்க. கரெக்டாக வேலை அந்த இடத்துல போய் தூங்கணும். ஏன்னா இந்த வாஸ்து தூங்கும்போது தான் வேலை பார்க்குது. அதனால இதெல்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ஷன் கொடுத்துட்டேன். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக மக்களோட வரவேற்பு.